ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு தான் நான் தொளிச்சிட்டு இருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செய்யறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எதுவும் எடுக்கல. எடுத்திருந்தா எடுத்துக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சித்திரக்கனி. திடீர்னு மிச்சமாயிருச்சுன்னா அப்புறம் நைட்டு வச்சுக்கணும், வீடெல்லாம் துடைக்க முடியாது, கனி வைக்கணும் நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கனி வைக்கணும். அதனால சரி பாண்டை எடுக்கல, புதன்கிழமையே எடுத்துட்டோம். புதன்கிழமை அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிட்டாச்சு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியல. அப்புறம் அதனால திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா சித்திரக்கனி. அதனால இன்னைக்கு காலையில் நேரத்துலேயே போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்னதான் இட நாளில் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்டாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த வெஜ் வந்து தொண்டையிலேயே இறங்காது. என்னதான் சாப்பிட்டாலும் நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி இருக்காது ஞாயிற்றுக்கிழமை. சரி, ஆனால் எடுக்க முடியல. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் நேரத்துலேயே போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதுக்கு தான் இஞ்சி பூண்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து நான் பிரியாணி செய்ய போகிறதில்ல. எப்பவுமே வழக்கமாக பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்தோம் அப்படின்னா பிரியாணி தான் செய்வேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குழம்பு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஈரோட்டு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் செய்வாங்க, தண்ணி குழம்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனில் வந்து தண்ணி குழம்பும் அப்புறம் வறுவலும் இது ரெண்டு தான் நான் செய்ய போகிறேன். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேற்று சாப்பாடு கொஞ்சம் இருந்தது, அதை வந்து லெமன் போட்டு லெமன் சாப்பாடு பண்ணிட்டேன். அப்புறம் கோதுமை ரவை உப்புமா செஞ்சுட்டு காலையில் டிஃபன் இதுதான். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துணி இருந்தது, அதெல்லாம் துவைச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து இப்போ சிக்கன் குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அது ரெசிபியெல்லாம் நான் போடல. இப்போ சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை தாளிச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வெளியில கொஞ்சம் இந்த முருங்கை மரத்தையெல்லாம் கொஞ்சம் வேலை இருந்தது. அதெல்லாம் அந்த முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக முருங்கை மரத்தை கண்டுக்கல. அந்த கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் நிறைய காய் முத்துற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த முருங்கை மரத்தை எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி வேண்டாத குச்சியெல்லாம் உடச்சிட்டு கீரை காய் வேணுங்கிற கீரை காயெல்லாம் உடச்சி நான் வந்து கடைக்கு கொடுத்துட்டேன். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை தாளிச்சிட்டு சாப்பிட வேண்டியதுதான். சிக்கன் தண்ணி குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நான் மசாலாலாம் வறுத்து அரைச்சி குக்கர்லேயே போட்டு எல்லாம் வேக வச்சாச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்பு கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு கொதி கொதிக்க வச்சு கருவேப்பிலை, வரமிளகா, கடுகு போட்டு தாளித்து குழம்புல கொட்டிட்டு கொத்தமல்லி தூவிடலாம். வேணுங்கிற அளவு தண்ணியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் குழம்பு காட்டினேன் இல்லைங்களா, அந்த மசாலா அது கொஞ்சம் பச்சையாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நான் வந்து சிக்கனை வறுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிட்டேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா அந்த வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மீதி பச்சை மசாலா வரத்த வறுத்து அரைச்ச மசாலாவை வந்து ஊற்றிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த சிக்கனை எல்லாம் போட்டு நல்லா கலக்கிவிட்டு உப்பு காரம் எல்லாம் பார்த்து மூடி வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுண்டி வர அளவுக்கு மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். வறுவல் ரெடி. சிக்கன் வறுவல் சூப்பராக இருக்கும். இது பாருங்க, இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ஆப்பிளுக்கு மேலே வரும். கடையில் பார்த்துருப்பீங்க பழமுதிர் சோலையிலெல்லாம். ஒவ்வொரு ஆப்பிள், அந்த காஷ்மீர் ஆப்பிள், சிம்லா ஆப்பிளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே வச்சு தான் கொடுப்பாங்க. இந்த ஆப்பிளோட அந்த கவர் தான். அதை வச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து சும்மா ஒரு தொப்பி மாதிரி பண்ணியிருக்கேன்.
நல்லா இருக்கு. இதில் என்ன வேணால் பண்ணலாம், நம்மளுக்கு என்ன தோணுதோ அது பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி இது விரியும் போது நல்லா இருக்கு. ஒரு இந்த கிரீடம் மாதிரி இருக்குது, செமையாக இருக்குது. அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பிரித்து விட்டுட்டேன். இதை வந்து இப்படியாகவும் வச்சுக்கலாம். இப்படி வச்சிட்டோம்னா கிரீடம் மாதிரி இருக்குது. இது அழகாக புசு புசுன்னு இது மேலே நல்லா இருக்குது. இது வந்து நம்மளுக்கு என்ன தோணுதோ அது பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த ஆப்பிள் கவர் அப்படின்னே தெரியல, நல்லா இருக்குது. டிசைன் செமையாக வருது இதில். இதை தூக்கி போடாமல் நீங்களும் உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி அதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் ஒரு டெடி பேர் மேலே வச்சுருந்தேன் தலையில், நல்லா இருந்துச்சு. பொதுவாக எனக்கு எந்த ஒரு பார்சலில் எது வந்தாலும் சரி, கிஃப்ட் கவரோ இல்லை பார்சலில் வேறு ஏதாவது தர்மாக்கோலோ இல்லை வந்து அந்த அட்டையை எது வந்தாலும் நான் வந்து அவ்வளோ சீக்கிரம் தூக்கி போட மாட்டேன். அதை வச்சுட்டு ஏதாவது ஒரு கிராஃப்ட் பண்ணி பார்ப்பேன். இன்றைக்கி இந்த ஆப்பிளில் வந்து இதை வச்சு இது பண்ணியிருக்கேன். இப்போது குழம்பு ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சு விட்றலாம். போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், மீஷோவில் மூணு ட்ரெஸ் போட்டிருந்தேன், ஒரு ட்ரெஸ் வந்து இன்னும் வரலைங்க அப்படின்னு. இன்றைக்கி டெலிவரி ஆயிடுச்சுங்க. சரி அதையும் காமிச்சிடலாம் அப்படின்ட்டு. இந்த ட்ரெஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா பிரைட் கலராக சூப்பராக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இந்த கீழே வந்து மூணு கட்டு கட்டாக மூணு இந்த அடுக்கடுக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தது. ரெண்டு அடுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் கொடுத்துருக்காங்க, மூணு பட்டன். ஆனால் அது கல் ஓப்பன் பண்ண முடியாது, சும்மா அழகுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பட்டன் இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா நான் கல் பட்டன் கழட்டுறதுக்கு ட்ரை பண்ணேன், ஆனால் வந்து கழட்ட முடியல, அது சும்மா அழகுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கை வந்து த்ரீ ஃபோர்த் இல்லை, சும்மா நம்மளுக்கு பாதி அளவு தான் வரும், கை குட்டியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் வந்து நீளம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முட்டிக்கு கீழே தான் இருக்குது, நல்லா ஃபுல் இது லென்த் இல்லை, கொஞ்சம் பாதி இதுக்கு தான் இருக்குது. ஆனால் ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா தான். முந்நூறுரூவாய்க்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.